Hello friends, welcome to our life matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்கும் சுத்தம் ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பேர் ஜீவானந்தம், படிப்பு பிஇ, பிறந்த தேதி பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் எட்டு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் தனுசுங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் சிவகுமார், தாயின் பேர் சகுந்தலா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மூல வேட்டுவருங்க. குலதெய்வம் கோட்டையன்ன சாமிங்க. முகவரி அம்மாப்பேட்டைங்க. சொத்து விவரம் ஆறு ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து ஐடியில் இருக்க நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் சுதர்சன், படிப்பு பிபிஏ, பிறந்த தேதி இருபத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ரெண்டு முப்பத்தி எட்டு பிஎம், கிழமை வியாழன், ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் கும்பம்ங்க. உங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் சென்னியப்பன், தாயின் பேர் கௌரி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் புழுவ வேட்டுவர். முகவரி சத்திங்க. சொத்து விபரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. குலதெய்வம் கரியகாளி அம்மனுங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க எனி டிகிரி படித்த மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சஞ்சய், படிப்பு பிஇ, பிறந்த தேதி இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ஏழு ஐம்பத்தி ஒன்பது ஏஎம், கிழமை புதன், ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் ரிஷபம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் பொன்னுசாமி, தாயின் பேர் பொன்மணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் அந்தி வேட்டுவருங்க. சொத்து விபரம் ரெண்டு ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. பத்து சென்ட் நிலம் வச்சுருக்காங்க. வாடகை ஏழாயிரம் வாங்கிட்டு இருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு அஞ்சு கோடிங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் தமிழ்குமார், படிப்பு பிஇ, பிறந்த தேதி பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் அஞ்சு இருபத்தி ஆறு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் மேஷம்ங்க. உங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் அபிராமி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் இலங்கை வேட்டுவருங்க. முகவரி காளிச்செட்டியம்பாளையம்ங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. பூமி ஒன்றரை ஏக்கரை வச்சுருக்காங்க. காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற நல்ல மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் சுரேந்திரன், படிப்பு பிஇ, பிறந்த தேதி பதினெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் பன்னெண்டு முப்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை வியாழன், ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் கடகம்ங்க. உங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் முத்துச்சாமி, தாயின் பேர் சாந்தாமணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மின்ன வேட்டுவருங்க. சொத்து விபரம் பூமி எட்டு ஏக்கர் வச்சுருக்காங்க. சைட் ரெண்டு இருக்குதுங்க. சொந்த வீடு ரெண்டு இருக்குது. முப்பது சென்ட் நிலம் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் தருண், படிப்பு பிஇ, பிறந்த தேதி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் மூணு முப்பது பிஎம், கிழமை சனி, ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் ரிஷபம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் ராஜப்பன், தாயின் பேர் கலா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மின்ன வேட்டுவருங்க. முகவரி கவுந்தப்பாடிங்க. சொத்து விபரம் தோட்டம் ரெண்டு ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. மொத்த சொத்து மதிப்பு ரெண்டு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்க எனி டிகிரி படித்த மணமகளாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பேர் பிரவீன், படிப்பு பிஇ, பிறந்த தேதி பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் ஒன்று பதினஞ்சு ஏஎம், கிழமை சனி, ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் கன்னிக. இவங்க கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் கீதா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் கரைக்குளம்ங்க. முகவரி அரச்சலூருங்க. சொத்து விவரம் அஞ்சு ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு ஐடி ஒர்க்கில் இருக்க நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் ராஜ்குமார், படிப்பு எம்இ, பிறந்த தேதி இருபத்தி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் மூணு ஐம்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை திங்கள், ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் மிதுனம்ங்க. உங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் திருமூர்த்தி, தாயின் பேர் ஜானகி. இவங்க வேட்டுவரில் வில்ல வேட்டுவருங்க. முகவரி கோவைங்க. சொத்து விவரம் சொந்த வீடு வச்சுருக்காங்க, காளிமனை வச்சுருக்காங்க, காடு ஒரு ஏக்கர் இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த நல்ல ஒர்க்கில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் கார்த்திகேயன், படிப்பு பிஇ, பிறந்த தேதி பதினாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ஏழு நாற்பத்தி ஏழு ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் கடகங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் கோவிந்தராஜு, தாயின் பேர் மணிமேகலை. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பால வேட்டுவருங்க. முகவரி அந்தியூருங்க. சொத்து ம சொத்து விவரம் சொந்த வீடு வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த மணமகளாக எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.